பார்த்தாலே தெரியுதய்யா பரிசுத்த ஆவியா இல்ல அசுத்த ஆவியா என்று கேட்டாலே புரியுதையா. அந்நிய பாசையா இல்ல அநியாய பாசையா என்று பார்த்தாலே தெரியுதையா. பரிசுத்த ஆவியா இல்ல அசுத்த ஆவியா என்று கேட்டாலே புரியுதையா. அந்நிய பாசையா இல்ல அநியாய பாசையா என்று யூகிக்க முடியுதையா, கிரகிக்க முடியுதையா, யூகிக்க முடியுதையா, கிரகிக்க முடியுதையா. வானம் பூமி படைச்ச தேவனை எப்படி வேணாலும் யூஸ் பண்ண துடிக்கிறான், அதை பேஸ் பண்ணி நடிக்கிறான். வானம் பூமி படைச்ச தேவனை எப்படி வேணாலும் யூஸ் பண்ண துடிக்கிறான், அதை பேஸ் பண்ணி நடிக்கிறான். என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன், என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன். அடிக்கடி Heavanukku பறந்து போக Flight-ஐ பிடிச்சாலும் அதை நம்பி தொலைக்கிறான். சொத்த பல்லு தங்க பல்லா மாறும் என்றாலும் வாய பொழக்குறான். என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன், என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன். நீ எத்தனை விதைச்சா எத்தனை அறுப்ப, எப்ப பார்த்தாலும் பணம் மேடையில் ஏறுதையா. கழுத்துல இருக்கிற தாலிய கழட்டி சபைய கட்டிட்டு கெத்தா சிரிக்குதையா. என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன், இது என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன். ஆட்டம் பாட்டம் கும்மாளந்தான் ரசிகன் ஏராளம், நான் பாடும் பாட்டுக்குத்தான் என் வாழ்க்கை எப்படி இருந்தா என்ன, ஒத்த லைனுக்குத்தான் குவியும் லைக்ஸ் தான். இது என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன், இது என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன். ஓவர் நைட்டில் சபையை கூட்டி நான் தான் கிங்குன்னு விசிலு அடிக்கிறான். உசுரை கொடுத்து சேர்த்து வச்ச உத்தம ஊழியத்தை ஒரு நொடியில் இடிக்கிறான். இது என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி கிடக்கிறேன், இது என்னைக்கு மாறும் ஐயா என்று ஏங்கி தவிக்கிறேன். பார்த்தாலே தெரியுதையா பரிசுத்த ஆவியா இல்ல அசுத்த ஆவியா என்று கேட்டாலே புரியுதையா. அந்நிய பாசையா இல்ல அநியாய பாசையா என்று.